ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வாபஸ் பின்வாங்கிய modi, ஸ்டாலின் வச்ச ஆப்பு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பான முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு சமர்ப்பித்த பரிந்துரைகளை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படலாம் என்று தெரிகிறது. அதாவது நாடாளுமன்றத்தில் இந்த மசோதாவை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் எதிர்க்கட்சிகள் சிலவற்றின் ஆதரவு தேவைப்படுகிறது. இந்த திட்டம் உள்பட பாஜக கொண்டு வந்த பல திட்டங்களுக்கு நவீன் பட்நாயக் தலைமையிலான ஜனதா தளம் ஆதரவு தெரிவித்துள்ளது. ஆனால் ஒடிசாவில் நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. ஜனதா தளம் தோல்வி அடைந்ததில் இருந்து பாஜகவுக்கும் நவீன் பட்நாயக் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இரண்டாயிரத்தி பதினாலு முதல் பாஜக ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைகளை முன்மொழிந்து வருகிறது. மக்களவை தேர்தல் அறிக்கையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பாஜகவின் முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்றாகும். கடந்த சுதந்திர தினத்தன்று பேசிய பிரதமர் modi, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முன்னுரிமையாக உள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமுல்படுத்தியதில் அரசு உறுதியாக உள்ளது என்றார். அடிக்கடி நடத்தப்படும் தேர்தல் நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடைகளை ஏற்படுத்தி வருவதாகவும் பேசியிருந்தார். மேலும் தேசிய வளங்கள் சாமானியர்களுக்கும் பயன்படுத்துவதை கட்சிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கனவை நனவாக்க முன்வர வேண்டும் என்று பிரதமர் modi தெரிவித்தார். இது தொடர்பாக குடியரசு முன்னாள் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் மத்திய அரசு குழு அமைத்திருந்தது. இந்த குழு ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான தனது ஆய்வறிக்கை அண்மையில் சமர்ப்பித்தது. அதில் முதல் கட்டமாக மக்களவை மற்றும் மாநில சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தவும், அதைத் தொடர்ந்து நூறு நாட்களுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நிறைவேற வேண்டும் என்றால் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பு வாக்குகளும் என்பதும் மிகவும் முக்கியம். அப்படி பார்த்தால் தமிழகத்தில் மட்டும் நாற்பது எம்பிக்கள் வாக்குகள் இருந்தால் மட்டுமே இதை அமுல்படுத்த முடியும். இதனால் இவர்கள் எல்லோரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் மனநிலையில் இருக்கிறார்கள். இதனால் தமிழகத்தை மீறி இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. பிரதமர் modi எத்தனை மாநிலங்கள் ஆதரவு தெரிவித்தாலும் இந்தியா கூட்டணியில் உள்ள சில மாநில எம்பிக்களும் தமிழ் மாநில எம்பிக்களும் சேர்ந்து இதை முழுமையாக எதிர்க்க இருக்கின்றனர். அதுவும் குறிப்பாக நாற்பது எம்பிக்களை வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் நினைத்தால் மட்டுமே இந்த திட்டத்தை கொண்டு வர முடியும். ஆகவே ஸ்டாலின் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார். ஆகவே இந்த திட்டம் வெளிவர வாய்ப்பே இல்லை என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.